இப்போ வந்து இன்டீரியர் டிசைன் இண்டஸ்ட்ரியிலேயே 5 பார்ட் இருக்கு. ஸோ நீங்க வந்து இங்க இருக்கீங்க இன்டீரியர் டிசைனர்ஸ், ஓகேங்களா? சோ நான் இதுல இருந்து வரேன். இன்டீரியர் ஸ்டைலிஸ்ட் அப்படின்னா யாருன்னா, இந்த மேகசின்ஸ் நிறைய இந்த இன்டீரியர் டிசைன் மேகசின்ஸ்லாம் இருக்கும். இந்த ரியாலிட்டி ஷோஸ்லாம் நடக்குது இல்லையா, நிறைய சேனல்ஸ்ல ரியாலிட்டி ஷோஸ்லாம் நடக்குது. சோ அவங்க இன்டீரியர் ஸ்டைலிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த ஷோக்கு அந்த ஸ்பேஸ், ஒரு ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பேஸ அலங்கரிக்கிறது தான் அவங்க வேலை. அண்ட் இந்த மேகசீன்ஸ், நிறைய மேகசீன்ஸ் இருக்கு இன்டீரியர் டிசைனிங்லுமே, inside outside, architectural digest. So அங்க வந்து ஒர்க் பண்றவங்க, ஓகேங்களா? இன்டீரியர்ஸ் யாருன்னா இவங்க வந்து நம்ம ஊர்ல இல்ல, இந்தியால இந்த கான்செப்ட் இல்ல. பட் வெளிநாடுகள்ல வீடு வாங்கிட்டு அத வந்து செல் பண்ணுவாங்க. அது செல் பண்றதே இங்க நம்ம ஊர்ல வந்து அது அந்த ரியல் எஸ்டேட் காரங்க தான் பண்றாங்க. பட் வெளிநாட்டுல என்ன பண்ணுவாங்க, இந்த இன்டீரியர்ஸ் படிச்சவங்க அவங்க இன்டீரியர் ஸ்டேஜர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து அந்த வீட்டை அழகுபடுத்தி, ஸோ வாங்குறவங்க இம்ப்ரெஸ் பண்றதுதான் அவங்க வேலை. அந்த வீடை வந்து அதுக்கேத்த மாதிரி அழகுபடுத்தி பர்னிச்சர்ஸ் எப்படி வைக்கணுமோ அப்படிலாம் வச்சுட்டு அதை விற்கிறது தான் அவங்களோட வேலை, ஓகேங்களா? சோ இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸும் இன்டீரியர் டிசைனர்ஸும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சோ இந்த டிஃபரன்ஸ் நிறைய பேர் தெரியறது கிடையாது. சோ டெக்கரேட்டர்ஸ்னா யாருன்னா அவங்க வந்து டிசைனர்ஸ் கிடையாது. இப்ப ஆல்ரெடி நான் அந்த வீட்டுல இருக்கேன், என்னோட சோஃபா எல்லாம் இங்க இருக்கு, இங்க டேபிள் எல்லாம் இங்க இருக்கு. அவங்க வேலை என்னன்னா இந்த ஒரு ஒரு குட்டி குட்டி இந்த டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இந்த பூச்செடி, இந்த புக் ரேக்கு, அதெல்லாம் எங்க வச்சா அழகா இருக்கும் அப்படின்னு பண்றதுதான் அவங்களோட வேலை. ஸ்பேஸ் பிளான் பண்ண மாட்டாங்க. But interior designers space plan பண்ணுவாங்க. So interior designers interior decorators ஆகலாம், ஆனா இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ் இன்டீரியர் டிசைன் ஆக முடியாது, சரிங்களா? சோ இன்டீரியர் ஆர்கிடெக்ட்ஸ் யாருன்னா இவங்க வந்து இவங்களை விட ஒரு படி மேல. சோ அவங்க வந்து பேசிக்கா எல்லாமே எடுத்து பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்டேஷன், இந்த ப்ராஜெக்ட் சைனிங் ஆஃப், அந்த அவங்களுக்கு டீடைல்டா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தெரியும். So interior designers interior architects ஆக முடியும். எப்ப ஆக முடியும்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 2-3 இயர்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இன்டீரியர் ஆர்கிடெக்ட்ஸ் ஆக முடியும், ஓகேங்களா? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஸோ interior டிசைனிங் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட கிளைண்டோட நீங்க பேசுவீங்க, அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னன்னு நீங்க வாங்கிப்பீங்க. ஸோ இது வந்து எங்க நடக்கலாம்னா சைட்ல நடக்கலாம், இல்லைன்னா உங்க ஆபீஸ், நீங்க ஆபீஸ் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அந்த ஆபீஸ்ல நடக்கலாம்.
அப்படி இல்லைன்னா எங்கேயாவது நீங்க ஒரு காஃபி ஷாப்ல மீட் பண்ணி கூட நடக்கலாம். இப்ப இந்த ஃப்ரீலான்சர்ஸ், இப்ப நான்லாம் வந்து ஃப்ரீலான்சர் தான், எனக்கு ஆஃபீஸ்லாம் கிடையாது. சோ நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு காஃபி ஷாப்ல மீட் பண்ணிட்டு, அப்படி இல்லையா இது பாசிபிள் இல்லைன்னா நீங்க சைட்டுக்கு போய் மீட் பண்ணலாம். கிளைண்ட்டை மீட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். சோ இது சைட்டுக்கு நீங்க போகும்போது சைட் சர்வே அப்படின்னு ஒண்ணு பண்ணுவோம். அது இது பத்தி நம்ம டீடைல்டா அந்த லாஸ்ட் ஸ்லைட்ல பார்க்கலாம். சோ இந்த சைட் சர்வே முடிச்சுட்டு கான்செப்ட். சோ உங்களுக்கு வந்து நீங்க ஆல்ரெடி உங்களோட கிளைண்ட் கிட்ட பேசிருப்பீங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சோ அதை வச்சு நீங்க ஒரு கான்செப்ட் ஒண்ணு டிசைட் பண்ணுவீங்க. அந்த கான்செப்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஸ்கெட்ச் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்கெட்சிங்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. டிசைனை நீங்க டைரக்டா கம்ப்யூட்டர்ல ஸ்டார்ட் பண்ண கூடாது, முடியவும் முடியாது. ஏன்னா நீங்க ஏதாவது ஒரு கான்செப்ட் ஒண்ணு ஃபைனலைஸ் பண்ணி ஏதாவது ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, அவங்க பிடிக்கலன்னா நீங்க திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதனால ஸ்கெட்ச் பண்ணிட்டு அவங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க வந்து டிசைன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. டிசைன் எல்லாம் முடிஞ்சு அப்ரூவ் ஆனோடனே நீங்க டெக்னிக்கல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது கேட் டிராயிங்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ இது முடிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது எக்ஸிகியூஷன் ஒர்க் நடக்கும். எக்ஸிகியூஷன் முடிச்சுட்டு எக்ஸிகியூஷன் பண்ணும்போது நீங்க இன்ஸ்பெக்ட் பண்ணணும், நடுவுல சைட்டை போய் நீங்க இன்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்கும்.